அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம இஃப்தார் நேரத்துலையும் சரி, வெயில் நேரத்தில் பசங்க எக்ஸாம் எழுதிட்டு வரவங்களுக்கும் சரி, ரொம்ப ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரோஸ் மில்க் வந்து நம்ம எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் பழம் சாப்பிடாத பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. எல்லா பழமும் இதில் சேர்ந்துருக்கனால ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரோஸ் மில்க் வந்து நம்ம அடிக்கடி செய்கிற ஒன்று தான். அதையே இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி விரும்பி சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த தடவை ரோஸ் மில்க் செய்யும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மற்றவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஜெல்லி ரெடி பண்ணிக்கிறோம். நான் இன்றைக்கி மிக்சர் ஃப்ரூட் ஜெல்லி எடுத்திருக்கேன். அதிலே தண்ணியோடைய அளவெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி மெஷர் பண்ணி நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த ஜெல்லி இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு எந்த ஜெல்லி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு சுடு தண்ணி ஊற்றிட்டு அதே அளவு பச்சை தண்ணி ஊற்றி நம்ம கலந்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் செட் ஆகி வந்துடும். நல்லா கரைச்சிடணும். ஆனால் நல்லா ஸ்பூனால் நல்லா கரைச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து செட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம பால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பால் வந்து இந்த டம்ளரால் நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பசும்பால் தான் நான் எடுத்திருக்கேன். பசும்பால் என்கிட்ட இருக்கிறதுனால நான் பசும்பால் எடுத்திருக்கேன், பாக்கெட் பால் யூஸ் பண்ணல. 3 டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் மிச்சம் வச்சுட்டு, இது ஏன்னு நான் சொல்கிறேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம பால் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் இந்த இதை நம்ம சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவரும் 2 பாக்கெட் வந்து அமுல்யா பால் பவுடரும் நான் சேர்க்க போகிறேன். நான் எடுத்தது வந்து பசும்பால் அப்படிங்கிறதுனால நான் பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் பவுடர் வந்து சேர்க்க விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும் பால் வந்து, அதனால் நான் சேர்க்குறேன். நல்லா கட்டிலாம் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொதிக்கிற பாலில் சேருங்க. நல்லா கரைச்சிட்டு சேர்த்தா தான் எந்த கட்டியும் இல்லாமல் பாலோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நல்லா பாலும் கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சா அந்த பவுடரை அதில் சேர்த்துருவோம். பசும்பால் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மிக்ஸ் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக கிடைக்கும். அந்த மிக்ஸ் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொதி வந்ததும் நம்ம சர்க்கரை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை வந்து நல்லா சுள்ளுன்னு இனிப்பு இருக்க மாதிரியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஜில்லுன்னு நம்ம சாப்பிடும் போது இனிப்பு வந்து கம்மியாயிரும். நம்ம ரோஸ் சிரப் வேறு சேர்க்க போகிறதுனால அதில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும், நல்லா பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாலை வந்து நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும். அது மாதிரி நம்ம ஜெல்லியும் நல்லா ஆறி செட்டாகி வந்துருச்சு. இதையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஃப்ரூட் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த ஜெல்லியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாதான் நம்ம சாப்பிடும் போது சேர்த்து நல்லா ஜெல்லியும் வரும் வாயில்.
வாயில் கடிப்பட்டு நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம உடனே கொடுத்துர்லாம். இப்போ ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஃப்ரூட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறது நான் காட்டுறேன். நான் எடுத்த ஃப்ரூட்டு பார்த்தீங்கன்னா மாதுளை, ஆப்பிள், அது மாதிரி திராட்சை வந்து பச்சையும் கருப்பும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே சீட்லெஸ் திராட்சை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட் வந்து நெய்யில் வந்து வறுத்து அதையும் வச்சுருக்கேன். முந்திரியும் பாதாமும். வாயில் கடிபடுற மாதிரி நம்ம ஃப்ரூட் சேர்த்தாதான் குடிக்கும் போது நல்லாயிருக்கும் நமக்கு. அந்த மாதிரி ஃப்ரூட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வெட்டி வச்சாச்சு. இப்போ பாலும் நம்ம ரெடியாக வந்துருச்சு. நம்ம இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்துட்டு நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதான். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் பழத்தை நீங்கள் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. அது கூட ஜெல்லியும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண பாலையும் சேர்த்துருவோம். ரோஸ் மில்க் நம்ம செய்யும் போது ஐஸ் க்யூப் போட்டு நல்லா மிக்சியில் அடிப்போம். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஃப்ரூட்லாம் நம்ம சேர்த்து நம்ம செஞ்சுருக்கிறதுனால பால் வந்து தண்ணி விடுற சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ஐஸ் க்யூப்லாம் போட்டால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அது மாதிரி இதையும் கலந்துட்டு இன்னும் சில் தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க ஐஸ் க்யூப் போடுறதுக்கு பதிலாக. நல்லா ஒரு ரோஸ் சிரப் வந்து நான் இது மாதிரி சேர்த்துருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸை விட இது மாதிரி சிரப் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லா கலந்துட்டு நம்ம ரெடி பண்ண மிக்ஸை வந்து நோம்பு திறக்க கொடுத்துருவோம். ரோஸ் மில்காக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ஃப்ரூட் சேர்த்து ரோஸ் மில்க் செஞ்சிருந்தாலும் பால் வந்து திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஐஸ் க்யூப் அதனால நான் சேர்க்க வேணாம்னு சொன்னேன். இந்த மாதிரி ரெசிபி வந்து நோம்பு நேரத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே இஃப்தாருக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.